வணக்கம் நண்பர்களே. பூக்கள் வந்து பல வண்ணங்களில் பார்த்துருப்போம். வெள்ளை, மஞ்சள், சிவப்பு அந்த கலர்ல எல்லாம் பார்த்துருப்போம். இதெல்லாம் வந்து காமன். சில கலர்கள் பூக்கள் வந்து வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப அட்ராக்டிவாக எல்லாருக்கும் பிடிச்சமான கலராகவும் இருக்கும். அந்த வகையில் வயலட் கலர் பூக்கள் வந்து ஒரு நேர்மறை ஆற்றலை வந்து வீட்டுக்கு கொண்டு வரக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரியான வயலட் பூக்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன் பார்க்குறது வந்து நீல கொடுவேலின்னு சொல்லக்கூடிய பூக்கள். இதோடைய பூக்கள் பெட்டல்ஸ் வந்து அஞ்சு இதழ்களோட ரொம்ப வித்தியாசமாக அழகாக இருக்கும். அடுத்தது பார்க்குறது வந்து பிளக்ட்ராந்தஸ்ன்னு சொல்லக்கூடியது. இதோட இலைகளுமே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். பூக்கள் வந்து ஒரு டபுள் ஷேடில் லைட் வயலட்டும் டார்க் வயலட்டும் கலந்த மாதிரி இருக்கும். தேர்ட் ஒன் பார்க்குறது மெக்சிகன் பெட்டூனியான்னு சொல்கிறது. இதில் ரெண்டு மூணு கலர்ஸ் இருக்குது. இது வந்து வயலட் கலர். அடுத்தது வந்து பார்க்கக்கூடியது மருத்துவ குணமிக்க தூதுவளை பூக்கள். இந்த பூ வந்து போல்கா டாட் பிளான்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் நாலஞ்சு கலர்ஸ் இருக்குது. ஆனால் பூக்கள் எல்லாமே மேக்சிமம் வந்து இந்த வயலட் கலரில் தான் இருக்கும். அடுத்து பார்க்குறது வந்து சகாதேவி பூக்கள்னு சொல்லுவாங்க. வாஸ்து பூச்செடி, வீட்டில் இருந்தால் ரொம்ப நல்லது இது. அடுத்த செடி வந்து வயலட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதோட ஒரிஜினல் நேம் வந்து மிட்லைட் ப்ளூ ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும், நிறைய பூக்கக்கூடியது. அடுத்தது சங்குப்பூ. சங்குப்பூவுமே வீட்டுக்கு நேர்மறை ஆற்றலை கொண்டு வரக்கூடியது. இதுலேயே மல்டி பெட்டல்ஸ்லாம் கூட இருக்குது. இது வயலட் சங்குப்பூ. அடுத்தது வந்து டெய்ஸி. டெய்ஸிலேயுமே சிங்கிள் பெட்டல், டபுள் பெட்டல் பல கலர்ஸ் இருக்குது. இது single petal violet colour daisy பூ. மல்டி பெட்டலும் இருக்குது, அதில் பூ இல்லை இப்போது. அடுத்தது லேண்டனா. லேண்டனா உன்னி பூக்கள்னு சொல்லுவாங்க. இதில் நாலஞ்சு கலர்ஸ் வருது. பர்டிகுலராக இந்த வயலட்டுமே வந்து ரொம்ப அட்ராக்டிவாக பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப வித்தியாசமான கலர் இது. அடுத்தது வந்து இதுவுமே மெக்சிகன் பெட்டூனியா மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து இந்த காயெலாம் வாயில் தண்ணி பட்ட உடனே வெடிக்கும், வெடிகாய் பூன்னு கூட சொல்லுவாங்க. இதோடைய பூக்கள் வந்து பார்க்குறதுக்கு வயலட் கலரில் ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தது வந்து ரொம்ப ரொம்ப அரிய வகை பூ. இதை பற்றி நான் ஒரு வீடியோ கூட போடுறேன். பூக்கள் வந்து நல்லா கொத்து கொத்தாக கொலை கொலையாக பூக்கும். இது வந்து சாண்ட் பேப்பர் வைன். அடுத்த செடி வந்து பிரசீலியன் ஸ்னாப் டிராகன் இல்லைன்னா அமேசான் ப்ளூன்னு சொல்லுவாங்க. இதோடைய பூக்கள் ஸ்ட்ரக்சரும் இலைகளுமே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ரொம்ப அட்ராக்டிவ் பூ தான் இது. அடுத்தது வருடம் முழுவதுமே பூக்கக்கூடிய ஒரு மெலஸ்டோமா செடி. இதுலேயுமே இது வந்து வயலட் கலர், வெள்ளை, அதுக்கப்புறம் மஞ்சள் கலர் கூட இதில் இருக்குது. அடுத்த கலர் செடி வந்து ஹைபிஸ்கஸ், அதாவது செம்பருத்தின்னு சொல்லக்கூடியது. செம்பருத்தியில் பலவிதமான வண்ணங்கள் இருக்குது. Multi petals, double petal, single பெட்டல்லாம் இருக்குது. இது வயலட் ஹைபிஸ்கஸ். அடுத்தது வந்து முல்லைன்னு சொல்லக்கூடியது. ஆனால் ஆக்சுவலி இது வந்து முல்லை கிடையாது, வயலட் முல்லைன்னு சொல்கிறாங்க.
இது வந்து எராந்தமம் ஃபேமிலியை சேர்ந்தது. இதுலேயுமே பல கலர்கள் இருக்குது. அடுத்தது வந்து டொரேனியான்னு சொல்லுவாங்க. டொரேனியாலையுமே ரெண்டு மூணு கலர் வருது. இந்த வயலட் கலர் பூக்கள் வந்து மிக்கி மவுஸ் பூக்கள்னு சொல்லுவாங்க. அதோட ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா மிக்கி மவுஸ் மாதிரி இருக்கும். அடுத்தது பாரடைஸ் ரோஸு. இது வந்து இன்னும் நல்லா வயலட்டாக வரும். கிளைமேட் கண்டிஷன், அதுக்கப்புறம் சன்லைட் பொறுத்து அதோட சேஞ்சஸ் மாறுது. இது வந்து இப்போ ரீசெண்டாக எடுத்த பூ. அந்த எட்ஜஸில் கூட நல்லா ஒரு டார்க் பிங்க் வந்திருக்குது, நடுவில் கொஞ்சம் வயலட்டும் வந்திருக்குது. இது வந்து மூன்று நிறங்களில் பூக்கக்கூடியது. எஸ்டர்டே, டுடே, டுமாரோன்னு சொல்லக்கூடியது. நிறம் மாறும். முதல்ல முதல் நாள் ஒரு கலர், மறுநாள் ஒரு கலர், அதுக்கப்புறம் மறுநாள் ஒரு கலர்னு மாறக்கூடிய பூ இது. அடுத்தது வந்து வயலட் கனகாம்பரம். ஆக்சுவலி இதுவுமே கனகாம்பரம் கிடையாது, பூக்கள் ஸ்ட்ரக்சர் அந்த மாதிரி இருக்கலாம் அது பேர். இதுவுமே எராந்தமம் ஃபேமிலியை சேர்ந்தது தான். அடுத்த பூ வந்து டிசம்பர் பூ. வயலட் கலர் இல்லை, அது இது வந்து ஆக்சுவலி பர்பிள் கலர் தான். வயலட் கலர் வந்து இருக்குது, அதில் வந்து ஜஸ்ட் இப்போ வந்து பூ இல்லை. எயிட்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் பூ வந்து இந்த டிசம்பர் பூக்கள். அடுத்த பூ வந்து பார்க்குறதுக்கு செவ்வந்தி மாதிரி இருக்கும். ஆக்சுவலி இது வந்து கேசவர்த்தினி பூக்கள். எண்ணெய் காய்ச்சறதுக்குலாம் ரொம்ப நல்லது, முடி வளர்ச்சியை தூண்டக்கூடியது. இதை பற்றி கூட ஒரு டீட்டெயில்டாக ஒரு வீடியோ பா போட்டிருக்கேன், பாருங்கள். இந்த பூ வந்து சைனீஸ் வயலட்டுன்னு சொல்லுவாங்க. இதுவுமே வருடம் முழுவதுமே கொத்து கொத்தாக தினமும் பூக்கக்கூடிய வெரைட்டி தான் இது. அடுத்தது சாமந்தி. சாமந்தியில் பல கலர்ஸ் இருக்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப ரேர் கலர், நல்ல ஒரு வயலட்டாக பூக்கக்கூடியது, ஹைப்ரிட் வெரைட்டி தான். அடுத்தது அசிஸ்டேசியான்னு சொல்லுவாங்க. இது வந்து சைனீஸ் வயலட்டோட இன்னொரு ரகம்தான். இதுவுமே நல்ல டார்க் வயலட்டும் லைட் வயலட்டும் சேர்ந்த டபுள் கலரில் தினந்தோறும் பூக்கக்கூடிய செடி. அடுத்து தன்பர்ஜியா எரெக்டா. இதுவுமே வந்து நிறைய பூக்கும், ஆனால் எப்பயுமே பூக்காது. சில சமயம் வந்து டார்மன்சி போயிடும். அந்த சம்மர் டைமில் நல்லா பூக்கள் தருது. அடுத்தது வந்து எப்பயுமே பூக்கலைனாலும் இதுவுமே பூத்துச்சுன்னா நிறைய பூக்கக்கூடியது டெக்சாஸ் சேஜ். மழை வந்தாலே பூக்கக்கூடியது, ரெயின் டெக்சாஸ் சேஜுன்னு கூட சொல்லுவாங்க. இந்த பூச்செடிகள் எல்லாமே மாடி தோட்டத்தில் எளிமையாக வளர்க்கக்கூடிய பூச்செடிகள் தான். தேனீக்களையுமே நல்லா அட்ராக்ட் பண்ணக்கூடிய கலர் தான் இந்த வயலட் கலர். இந்த வயலட் கலர் பூச்செடிகள் கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.